Annamalai ஒரு கண்ட்ரோலை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தார். இவ்வளவு மோசமா எடப்பாடியை குறித்து விமர்சிக்கல அப்பவும் கூட. இப்போ வந்து இவ்வளவு கடுமையா விமர்சிச்சிருக்காரு. இது என்ன அதிமுக பாஜக கூட்டணி முறிவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகுதா?
இல்லை, அது முடிஞ்சது முடிஞ்சு போச்சு தான். அதில் அதிமுக பாஜக கூட்டணி எனக்கு தெரிஞ்சு 26லலாம் வந்து வாய்ப்பே கிடையாது. நான் சிம்பிளா ஒரு கேள்வி கேட்குறேன் சார்.
சரி.
அதிமுக கூட்டணி இருந்திருந்தா பாஜகவோட இன்னைக்கு தமிழ்நாட்டில் எனக்கு மற்ற தொகுதியிலலாம் என்ன தெரியல சார். ஆனால் கோயம்புத்தூர்ல அவர் எம்பியா இருப்பார் சார். அவர் எம்பியா இருந்தால் அவர் மந்திரியா இருக்கலாம் சார். ஒருத்தர் தன்னுடைய மந்திரி பதவி எம்பி பதவியவே வேண்டாம் முடிவு பண்றாருன்னா அப்ப அவர் கட்சியை வளர்க்கறதுக்கு அவருடைய எண்ணம் என்ன அப்படிங்கிறது நீங்க பார்க்கணும். தமிழ்நாட்டில் திமுகவை அதிகமாக விமர்சனம் பண்ணது யார்? திமுக அமைச்சர்கள் பண்ணக்கூடிய ஊழல்களை வெளியே கொண்டு வந்தது யாரு? திமுக அரசு செய்ய தவறுகளை வெளில கொண்டு வந்தது யாரு? எடப்பாடியா?
அதெல்லாம் அதெல்லாம் அதெல்லாம்
எடப்பாடியா? எடப்பாடி தூங்கிட்டுல இருந்தாரு.
இப்போ எடப்பாடியார் என்ன கேட்கிறாரு, நான் தவழ்ந்து வந்துதான் முதலமைச்சரான, அவர் மேல நிறைய ஊழல் வழக்குகள்லாம் இருக்கு அப்படின்னு விமர்சனத்தை முன்வைக்கிற Annamalai 2021 அவருக்கு தெரியலையா, இதே எடப்பாடியார் கூட ஒன்னா ஜீப்ல வந்து பிரச்சாரம் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒரு கேள்வி முன்வைக்கிறாரு.
2021 Annamalai வந்து துணைத் தலைவர். அவர் டிசைடிங் அத்தாரிட்டி இல்லை. இந்த ஸ்டேட்ல யாரு கூட கூட்டணி வைக்கணும், யாரு கூட ஸ்டேஜ் வந்து ஷேர் பண்ணணும், டிசைடிங் அத்தாரிட்டி இல்லை. இன்னைக்கு சில தலைவர்கள் வந்து ரொம்ப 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 பார்க்கவே ரொம்ப அசிங்கமா இருக்கு. ஒரு மாநில தலைவரை ஒரு கட்சி தலைவர் வந்து அவமானப்படுத்துறாரு, அதுக்கு மாநில தலைவர் கண்டனம் தெரிவிக்கிறாரு. மாநில தலைவருக்கு பாஜக இருக்கக்கூடிய சில தலைவர்கள் அறிவுரை கூறுறாங்க. ஏங்க உங்க கட்சி தலைவருங்க அது.
நீங்க அவங்க தமிழிசை சொன்ன கருத்தை தானே. Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். டெமோக்ராட்டிக் டிபேட் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். அதிமுக பாஜகவினுடைய மோதல் மறுபடியும் ஒரு பீக்குக்கு போயிருக்கு. நேற்று ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுகிற Annamalai எடப்பாடியார் குறித்து முன்வைத்த விமர்சனம் இப்போ பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. Annamalai வந்ததுக்கு பிறகு அதிமுக பாஜக கூட்டணியில ஒரு பெரிய மோதல் இருந்தது, அவர் வந்த பிறகுதான் அதிமுக பாஜக கூட்டணியில முறிவு ஏற்பட்டது அப்படின்ற ஒரு விமர்சனம்லாம் இருந்தது. அதை தாண்டி அப்பவும் சரி, அதன் பிறகு ஜெயலலிதா குறித்து அவர் ஒரு விமர்சனத்தை முன்வைத்தார். அப்பவும் அதிமுக பாஜக மோதல் ஒரு பெரிய பீக்குக்கு போச்சு. ஆனா அப்பெல்லாம் இல்லாத அளவிற்கு நேத்து பேசும்போது Annamalai வந்து ரொம்ப கடுமையான வார்த்தைகளை முன் வச்சிருக்காரு எடப்பாடியார் குறித்து விமர்சிக்கிறதுக்கு. அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? ஏன் இப்போ இந்த மோதல் இவ்வளவு பெரிய ஒரு உச்சக்கட்டத்துக்கு போறதுக்கு காரணம் என்ன? இப்போ இது அதிமுக பாஜக மோதலுடைய அடுத்த கட்டத்திற்கு இது போயிருக்கா அப்படின்ற அளவிற்கெல்லாம் இது கேள்வியை எழுப்பியிருக்கு. இது குறித்து தான் இன்றைக்கு பேச இருக்கிறோம். வாங்க ஆனந்த் கிட்ட கேட்கலாம். வணக்கம் ஆனந்த்.
வணக்கம்.
என்ன ஆனந்த், ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்திருக்காரு, இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்காரு, ஒரு கட்சியோட பொதுச் செயலாளராக இருக்காரு.
ஓகே.
அவரை போய் தற்குறி அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கடுமையான விமர்சனமா இருக்கே.
ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்தாரு.
ஒரு இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்காரு, ஒரு பிரதான அரசியல் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக எப்படியோ ஆயிட்டாரு. அவர் வந்து பாஜக திமுக கள்ள கூட்டணி வச்சிருக்கு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தலாமா? கள்ள கூட்டணின்னு அவர் பயன்படுத்தினா அவர் தற்கூரின்னு தான் சொல்லுவாங்க.
இல்லை, கள்ள கூட்டணிங்கிறது அது ஒரு இயல்பான அரசியல் விமர்சனமாக தானே பார்க்கப்படுகிறது. நிறைய கட்சிகள் மற்ற கட்சிகளுடைய கூட்டணி வைக்கும்போது நிறைய தடவை அதை உபயோகப்படுத்தியிருக்காங்க. அது ஒரு சாதாரண வார்த்தையாக தான் பார்க்கப்படுது.
அவர் கள்ள கூட்டணிங்கிறத மட்டும் நீங்க பாக்குறீங்க, அதுல அந்த முழு ஸ்டேட்மெண்ட்டும் பாருங்க. Annamalai எப்படி இந்த இடத்துக்கு வந்தாரு, நான் எப்படி வந்தேன்னு தெரியுமா, Annamalai ஈஸியா வந்துட்டாரு, இந்த மாதிரிலாம் வார்த்தை வரும்போது அவரும் வந்து உழைச்சுதான் வந்திருக்காரு. நீ அரசியல் கட்சியில உழைச்சிருக்க, அவர் போலீஸ்ல உழைச்சிருக்காரு. உழைப்புங்கிறது ஒண்ணுதான். ஓகே, அவர் போலீஸ்ல வாங்கின ரெப்புடேஷன் தான் அவரை பாஜக வந்து கட்சியில வந்து சேர்த்துக்குச்சு. இப்போ அவருக்கு அந்த ரெப்புடேஷன் இல்லை, அவருக்கு அந்த ஃபெமிலியாரிட்டி இல்லை, அவர் அதெல்லாம் ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா பாஜக ஏன் வந்து சும்மா அவரை வந்து கட்சியோடைய மாநில தலைவர் ஆக்குறாங்க? அவர் உழைச்சி அவருடைய அந்த பியூரிட்டி, அந்த நேர்மை தான் வந்து பாஜக தலைவராக அவரை ஆக்கியிருக்காங்க. ஓகே, அப்போ நீங்க எப்படியெல்லாம் கடந்து வந்திருக்கீங்களோ பாதையை, அதே மாதிரிதான் திரு Annamalai அவர்களும் கடந்து வந்திருக்காங்க. அப்படி அவர் கடந்து வந்த பாதையை நீ கொச்சப்படுத்தும் போது அப்போ Annamalai அவர்கள் வந்து அதே தான் சொல்லுவார். திரு எடப்பாடி அவர்களை பார்த்து தற்கூரின்னு தான் சொல்லுவார். நம்ம ஸ்கூல்ல கிளாஸ்ல ஒரு கேரக்டர் இருக்கும். அந்த கேரக்டர் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா எல்லாரையும் போய் ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கும், சொரிஞ்சுக்கிட்டே இருக்கும், இது பண்ணும், இல்லை பேப்பர் எடுத்து புக் எடுத்து ஒழிச்சு வைக்கும், நோட்டில் கிறுக்கி வைக்கும்.
நோண்டிக்கிட்டே
இது ஒரு கட்டமாக சகிச்சுப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே பலார்னு ஒன்று விட்டுடுவாங்க. விட்டோடனே அவன் போய் நேராக மிஸ்ஸுக்கிட்ட போயிட்டு மிஸ் மிஸ் என்னை அவன் அடைஞ்சிட்டான் மிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மிஸ்ஸுக்கு தெரியாதுல்ல ஏன் அரைஞ்சாங்கன்னு சொல்லிட்டு. இவன் அவ்வளோ நேரம் ட்ரிகர் பண்ணியிருக்கான், கடைசியில தான் அரைஞ்சிருக்காங்க. அதுக்குன்னு நான் வயலன்ஸை வந்து சப்போர்ட் பண்ணுறேன்னு நினைக்காங்க, உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக அந்த உதாரணம் சொல்கிறேன். அப்படி தொடர்ந்து அதிமுக தரப்புல இருந்து ஜெயக்குமாரா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து மற்ற தலைவர்களாக இருக்கட்டும், எடப்பாடியாவே இருக்கட்டும், எல்லாரும் பேச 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 ஒரு கட்டத்துக்கு மேலே Annamalai அவர்கள் வெடிக்கிறார். இது நம்ம சேனல்லே வந்து ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் வந்து தெளிவாக சொல்லியிருந்தார், இது வந்து Annamalai பேசிய வார்த்தை கிடையாது, Annamalai இடமிருந்து புடுங்கின வார்த்தை அப்படின்னு சொல்லி. ஸோ நீ சொல்லும்போது அதுக்கான எதிர்வினை வரும்.
இல்லை, 2020 அதிமுக பாஜக மோதல், அதுக்கப்புறம் ஜெயலலிதா குறித்து விமர்சனத்தின் போது ஏற்பட்ட மோதல், அப்பெல்லாம் கூட Annamalai ஒரு கண்ட்ரோலை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தார். இவ்வளவு மோசமா எடப்பாடியை குறித்து விமர்சிக்கல அப்பவும் கூட. இப்போ வந்து இவ்வளவு கடுமையா விமர்சிச்சிருக்காரு. இது என்ன அதிமுக பாஜக கூட்டணி முறிவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகுதா?
இல்லை, அது முடிஞ்சது முடிஞ்சு போச்சு தான். அதில் அதிமுக பாஜக கூட்டணி எனக்கு தெரிஞ்சு 26லலாம் வந்து வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அது அதிமுக விரும்பலை. பாஜகவில் சில தலைவர்கள் தான் வந்து நாங்கள் சேர்ந்தா நல்லா இருக்கும், சேர்ந்தா நல்லா இருக்கும்னு சுத்திட்டு இருக்காங்களே தவிர அதிமுகவில் யாருமே அது விரும்பலை. அது முடிஞ்சது முடிஞ்சு போச்சு தான். இந்த ரியாலிட்டியை பாஜகவில் இருக்கிற சில தலைவர்களுக்கு வரணும், தொண்டர்களுக்கு இருக்கு, பாஜகவுக்கு வாக்களிக்கிறவங்களுக்கு இருக்கு அந்த கிளாரிட்டி. பாஜக தனித்து தான் நிற்கணும், பாஜக வந்து அப்பதான் தனிப்பெரும் சக்தியா மாறும் தமிழகத்துலங்கிறத அது ஓட்டர்ஸும் தொண்டர்களுக்கும் கட்சியில இருக்கிற சில தலைவர்களுக்கு அந்த புரிதல் இருக்கு. சில தலைவர்கள் நாங்க இன்னும் அதிமுகவோட அப்படியே கூட்டணி போனோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதிமுக வரவேற்கல,
இல்ல, அதிமுக தான் விரும்பலன்னு நீங்க சொல்றீங்க.
அதிமுக விரும்பல.
ஆனா ஒரு சில தகவல்கள், ஒரு சில பேச்சுக்கள்லாம் எப்படி அடிபடுது, Annamalai வந்து அதிமுக கூட பாஜக கூட்டணியை விரும்பல. அவர் டெல்லிக்கு போய் அமித்ஷா கூடயும் மோடி அவர்கள் கூடயும் பேசும்போது கூட நான் வந்து மாநில தலைவராக இருக்கணும் அப்படின்னா அதிமுக கூட கூட்டணி இருக்கக்கூடாது அப்படின்ற விஷயம்லாம் அடிபட்டுச்சே.
நான் சிம்பிளா ஒரு கேள்வி கேட்குறேன் சார். அதிமுக கூட்டணி இருந்திருந்தா பாஜகவோட இன்னைக்கு தமிழ்நாட்டில் எனக்கு மற்ற தொகுதியிலலாம் என்ன தெரியல சார், ஆனால் கோயம்புத்தூர்ல அவர் எம்பியா இருப்பார் சார். அவர் எம்பியா இருந்தால் அவர் மந்திரியா இருக்கலாம் சார். ஒருத்தர் தன்னுடைய மந்திரி பதவி எம்பி பதவியவே வேண்டாம், இவனுங்களோட கூட்டணி போய் எனக்கு அந்த பதவியெல்லாம் வேண்டான்னு முடிவு பண்றாருன்னா அப்ப அவர் கட்சியை வளர்க்கறதுக்கு அவருடைய எண்ணம் என்ன அப்படிங்கிறது நீங்க பார்க்கணும். அந்த இடத்துல பாஜக தனியா வரணும், பாஜக இங்க வந்து பெரிய கட்சி ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் தான். ஓகேவா? ஸோ அவருக்கும் எடப்பாடிக்கு என்ன இப்போ சொந்த பிரச்சனையா, இல்லை வாய்க்கால் பிரச்சனையா, இல்லை வரப்பு பிரச்சனையா? ஒண்ணுமே கிடையாது. கட்சியை வளர்க்கணும். அதிமுக பாஜக வளரக்கூடாதுங்கிறதுல தெளிவா இருக்காங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட எல்லா பாஜக தலைவர்களும் பாஜக தொண்டர்களும் வாக்காளர்களும் அதிமுக என்னைக்கோ வெறுத்துட்டாங்க. சில பேர் வந்து இன்னும் அதிமுகவோட போனாதான் நமக்கு வந்து திமுகவை தோக்கடிக்க முடியும், அதுக்கான அவசியமே கிடையாது. 2026 5 முனை போட்டி வருது. இது வந்து பெரிய அளவுக்கு பாஜகவுக்கு தான் சப்போர்ட்டா இருக்கும். பாஜக தனித்து நிற்கிறது 26ல பாஜகவுக்கு பெரிய பலமா இருக்கும்.
சரி, இந்த எடப்பாடியார் Annamalai மோதலோட வரலாறு, அதனுடைய தொடக்க புள்ளி எங்க ஆரம்பிச்சுது அப்படின்னா பாஜக அதிமுக கூட்டணி முறிவுலேருந்து தான் அது ஆரம்பிச்சுது அப்படின்னு கூட சொல்லிடலாம். ஆனா நேற்றைக்கு ஏற்பட்ட அந்த விமர்சனத்துடைய தொடக்க புள்ளி வேற இடத்துல இருந்து ஆரம்பிக்குதுன்றாங்களே, அதாவது பாஜக திமுகவோட காட்டுற நெருக்கம் அதிமுகவுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்கு.
பாஜக எங்க சார்?
அதனால எழுகிற விமர்சனங்கள், அதற்கு Annamalai கொடுக்குற பதிலடி, அப்படி போயிட்டு இருக்கு இந்த பிரச்சனை.
பாஜக எங்க வந்து திமுகவோட நெருக்கம் காட்டுச்சு, இல்ல திமுக எங்க பாஜகவோட நெருக்கம் காட்டுச்சு எனக்கு தெரியல.
எங்க ஆளுநர் கொடுத்த தேநீர் விருந்துல அவர் Annamalai எல்லாம் மினிஸ்டர்லாம் பார்த்துக்கிட்டாங்க.
அது வருஷா வருஷம் நடக்கும் சார். அது வருஷா வருஷம் நடக்கும். நடுவுல ஒரு வருஷம் தான் போல இவங்க திமுக.
கலைஞர் நாணயம் வெளியீட்டு விழா அதை ராஜ்நாத் சிங்கை வந்து நடத்துனது, இதெல்லாம் பார்த்து தான் எடப்பாடியார் அந்த விமர்சனங்கள் எல்லாம் முன் வச்சார். அந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? எம்ஜிஆருக்கு நாணயம் வெளியீடெல்லாம் வந்து இந்த மாதிரி வரலாறு.
நான் இப்போ வந்து எடப்பாடி கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். ஜெயலலிதா பாஜகவோட கூட்டணியை வைக்கல, கரெக்டா? இவர் ஏன் வச்சார் பாஜகவோட கூட்டணி? ஏன் வச்சாரு? கருணாநிதிக்கு நாணயம் வெளியிட்டதை எல்லாருமே அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டாங்க. அதை வந்து திருப்பி இவர் வந்து ரெண்டு பெரிய தலைக்கட்டு வந்து சண்டை போட்டுட்டு இருக்கும்போது நடுவில் நானும் வரேன் நானும் இருக்கேன்னு காட்டிக்கிறதுக்கு எடப்பாடி முயற்சி பண்றாரு. திமுக இன்னைக்கு ஆளும் கட்சி, மிகப்பெரிய கட்சி, மிகப்பெரிய கூட்டணி, ஒரு பெரிய சக்தி தமிழ்நாட்டில், மாற்று கருத்தே கிடையாது. அவங்களை எதிர்க்கிறது இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாஜக. பாஜக இன்னைக்கு வளர்ந்து வர்ற சக்தி, வளர்ந்துருச்சுன்னு கூட சொல்லலாம். அதிமுகவுக்கு இணையாவே வளர்ந்துருச்சுன்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து கேட்கும்போது இல்லை இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் போன தேர்தலுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நமக்கு அதான் சொல்லுது. அப்படி இருக்கும்போது எடப்பாடி வந்து ஐயோ இவங்க போட்டி போடுறாங்க, நமக்கு ஸ்பேஸே இல்லையே, நம்ம உள்ள போடுவோமேன்னு சொல்லிட்டு உள்ள போடுறதுக்கு முயற்சி பண்றாரு. இதுதான் வந்து இவர் வந்து சொல்லக்கூடிய நெருக்கம் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா உண்மையா பாத்தீங்கன்னா எங்கேயுமே நெருக்கம் காட்டலையே. தொடர்ந்து திமுக விமர்சனம் பண்றது பாஜக, தொடர்ந்து பாஜக விமர்சனம் பண்றது திமுக. இதுல எங்க நெருக்கம் இருக்கு?
இல்லை, இப்ப சமீப காலங்கள்ல அவர் Annamalai திமுக தலைவர்கள் குறித்து முன்வைக்கிற விமர்சனங்கள் கூட பெருசா எதுவும் பேட்டிகள்லையோ இல்ல மேடைகள்லையோ அது மாதிரி இருக்கிற மாதிரி தெரியலையே.
தொடர்ந்து வச்சுட்டு தான் இருக்காரு. நீ நம்ம பாக்குறது இல்லை, அவ்வளவுதான். இப்போ தேர்தலுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் அரசியல் மேடைகள்லாம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து சில அரசியல் நிகழ்வுகள்லாம் கொஞ்சம் மந்தமாக இருந்தது. இதை நம்ம பார்த்தோம், இதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அரசியல் அப்படிங்கிறது கொஞ்சம் மந்தமாக இருந்தது. நம்ம தொலைக்காட்சி சேனல் நடத்திட்டு இருக்கோம், நமக்கு தெரியும் அரசியல் என்னென்ன பேசிட்டு இருக்காங்க, எப்படி போயிட்டு இருக்கு. கொஞ்சம் மந்தமாக இருக்கிற நிலைமை தான். ஸோ எப்போ அது சூடு பிடிக்குமோ அப்போ வந்து திருப்பி விமர்சனம் செய்ய தான் போகிறாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் விமர்சனம் பண்ணது யாரு? தமிழ்நாட்டில் திமுகவை அதிகமாக விமர்சனம் பண்ணது யாரு? திமுக அமைச்சர்கள் பண்ணக்கூடிய ஊழல்களை வெளிக்கு கொண்டு வந்தது யாரு? திமுக அரசு செய்ய தவறுகளை வெளில கொண்டு வந்தது யாரு? எடப்பாடியா?
இல்லை, அதெல்லாம் இப்போ கொஞ்சம் கம்மியா இருக்கே அப்படிங்கிறது தான் ஒரு விமர்சனம்.
எடப்பாடியா? எடப்பாடி தூங்கிட்டுல இருந்தாரு. இல்ல, தேர்தலுக்கு அப்புறம் எல்லா தேர்தலுக்கு அப்புறமும் ஒரு சோர்வு நிலை ஏற்படும். அது எல்லா இடத்துலையும், தேசிய அளவுலையும் சரி மாநில அளவுலையும் சரி. ஒரு மனிதர்கள் தான் எல்லாரும். ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டா ஒரு 6 மாசம் 7 மாசம் 8 மாசம் அரசியல் செஞ்சா கொஞ்ச நாளைக்கு ஒரு 2-3 மாசம் அவங்க அரசியல்ல இருந்து கொஞ்சம் ஓய்வு பெறது வந்து இயல்பான விஷயம்தான்.
இயல்பு.
இப்போ கிரிக்கெட் ஒரு பெரிய சீசன் ஆடிட்டு வந்தா ஒரு சீரீஸ் ரெஸ்ட் எடுக்கிறது இல்லையா, அந்த மாதிரி தான். அதுக்குன்னு அவங்க கிரிக்கெட்டை மறந்துட்டாங்கன்னு அர்த்தமா? கிடையாது. அந்த மாதிரி இப்போ வந்து தேர்தலுக்கு அப்புறம் ஒரு சின்ன ஒரு ஒரு சட்டிலா ஒரு அமைதியா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். திருப்பி சூடு பிடிக்கும்.
சரி,
சூடு பிடிக்கும்போது யாரு விமர்சனம் பண்றாங்கன்னு தான். இத்தனை நாள் வந்து எடப்பாடி விமர்சனம் பண்ணாரா? இல்லையே. எடப்பாடி விமர்சனம் பண்ணதெல்லாம் ஓபிஎஸ் மட்டும்தானே, டிடிவி தினகரனை மட்டும்தானே, சசிகலாவை மட்டும்தானே. எப்படியாவது இந்த அதிமுக அப்படிங்கிற அந்த கம்பெனியை, அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அரசியல் கட்சியாக நடத்தின ஒரு இயக்கம், ஜெயலலிதா அவர்கள் வந்து அரசியல் கட்சியாக நடத்தின ஒரு இயக்கம். இன்னைக்கு எடப்பாடி அதை ஒரு கம்பெனியா மாத்திருக்காரு. இந்த கம்பெனியை எப்படியாவது நம்ம கேப்சர் பண்ணணும்ட்டு தான் எடப்பாடி தன்னால் வேலை செஞ்சிருக்காரு தவிர அவர் என்ன திமுக விமர்சனம் பண்ணாரு?
நம்ம மறுபடியும் எடப்பாடி Annamalai மோதலுக்குள்ளே போவோம். இப்போ எடப்பாடியார் என்ன கேட்குறாரு, நான் தவழ்ந்து வந்து தான் முதலமைச்சரானேன், அவர் மேலே நிறைய ஊழல் வழக்குகள்லாம் இருக்குது அப்படின்னு விமர்சனத்தை முன்வைக்கிற Annamalai 2021 அவருக்கு தெரியலையா, இதே எடப்பாடியார் கூட ஒன்னா ஜீப்பில் வந்து பிரச்சாரம் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒரு கேள்வி முன்வைக்கிறாரு.
2021 Annamalai வந்து துணைத் தலைவர், கட்சியினுடைய துணைத் தலைவர். அவர் டிசைடிங் அத்தாரிட்டி இல்லை. இந்த ஸ்டேட்டில் யாரு கூட கூட்டணி வைக்கணும், யாரு கூட ஸ்டேஜ் வந்து ஷேர் பண்ணணும், இந்த மாதிரி வந்து அவர் வந்து ஒரு டிசைடிங் அத்தாரிட்டி இல்லை. அவர் வந்து ஒரு கட்சியை ஒபே பண்ணக்கூடிய ஒரு காரியகர்த்தாவாக இருந்தார். அன்னைக்கு கூட்டணி இருந்தது. அன்னைக்கு எடப்பாடி முதலமைச்சர், அவர் தான் கேம்பெயின் கேரி பண்ணிட்டு இருந்தவர். அப்போ அவர் வந்து அந்த தொகுதிக்கு பிரச்சாரம் பண்ண வரும்போது Annamalai வேட்பாளர் நான் போக மாட்டேன் அப்படின்னு அவர் சொன்னா அது கட்சியை எதிர்த்து போற மாதிரி ஆயிடும். அப்போ அவர் என்ன பண்றாருன்னா எடப்பாடியோட சேர்ந்து பிரச்சாரத்துக்கு போறாரு. இன்னைக்கு சில தலைவர்கள் வந்து ரொம்ப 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 பார்க்கவே ரொம்ப அசிங்கமா இருக்கு. ஒரு மாநில தலைவரை ஒரு கட்சி தலைவர் வந்து அவமானப்படுத்துறாரு, அதுக்கு மாநில தலைவர் கண்டனம் தெரிவிக்கிறாரு. மாநில தலைவருக்கு பாஜக இருக்கக்கூடிய சில தலைவர்கள் அறிவுரை கூறுறாங்க. ஏங்க உங்க கட்சி தலைவருங்க அது.
நீங்க அவங்க தமிழிசை சொன்ன கருத்தை தான் சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் பேர் குறிப்பிட விரும்பலைங்க, நான் பேர் குறிப்பிட விரும்பல. ஆனா உங்க கட்சி தலைவரை இன்னொரு கட்சி தலைவர் விமர்சனம் பண்ணியிருக்கார், நீங்க கண்டிச்சிங்களா? அதுக்கப்புறம் நீங்க எத்தனை பிரஸ் மீட் கொடுத்தீங்க? உங்களுக்கு சோசியல் மீடியா இருக்குல்ல, உங்களுக்கு சமூக வலைதளம் இருக்குல்ல, நீங்களும் மாநில தலைவரா இருந்தீங்கல்ல, ஏன் நீங்க அதை கண்டிக்கல?
இல்ல அவங்க என்ன சொன்னாங்க? இல்ல அவங்க என்ன சொன்னாங்க? இப்படி சொன்னது அவர் Annamalai யோட பாணி, என்னோட ஸ்டைலா இருந்தா நான் அப்படி விமர்சனம் பண்ணியிருக்க மாட்டேன்னு தானே சொன்னாங்க.
நான் என்ன சொல்றேன், நீங்க எல்லாம் ஓகே, அவங்க சொன்னதே நான் ஏத்துக்கிறேன். நானும் வந்து மேடை நாகரிகத்தை விட்டு பேசுறதுல நானும் வந்து உடன்படலை, ஓகேங்களா? ஆனா நான் ஒன்று கேட்குறேன், நீங்க கண்டிச்சிங்களா? உங்க கட்சி மாநில தலைவரை ஒருத்தர் விமர்சனம் பண்ணியிருக்காரு, நீங்க இது வரைக்கும் கண்டிச்சிங்களா? அந்த பிரஸ் மீட்ல கூட நீங்க கண்டிக்கல. அந்த பிரஸ் மீட்ல கூட நீங்க என்ன சொல்றீங்க, நான் அப்படி பேசியிருக்க மாட்டேன், அவர் அப்படி பேசாம இருந்திருக்கலான்ட்டு உங்க மாநில தலைவருக்கு நீங்க அறிவுரை சொல்றீங்க. எடப்பாடி அப்படி பேசியிருக்க கூடாதுங்கிற ஒரு வார்த்தை சொன்னீங்களா? சொல்லல. அப்போ நீங்க இந்த மாதிரி சில தலைவர்கள் வந்து அவங்களும் கட்சி தொண்டர்களுடைய மனநிலையில இருந்து தூரமா தான் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
சரி, அப்படின்னா நான் இதை எப்படி புரிஞ்சுக்கலாமா? முதல்ல நான் இதை உங்ககிட்ட கேட்டேன். Annamalai யை தவிர பாஜகவில் இருக்கக்கூடிய இரண்டாவது கட்ட தலைவர்கள்லாம் அதிமுகவுடனான கூட்டணியை இன்னும் விரும்புறாங்க, ஆனா Annamalai மட்டும்தான் விரும்பல அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்ல இல்ல, கட்சியில பெரும்பாலான தலைவர்கள் விரும்பல.
விரும்பல.
ஏன்னா அவங்கெல்லாம் எம்எல்ஏ ஆகணும், அவங்களுக்கெல்லாம் வந்து சீட்டு கிடைக்கணும், அவங்க பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா பாஜக தனியா நின்றாதான் அவங்களுக்கு முடியும். பாஜக தனியா நின்றாதான். ஏன்னா அதிமுகவோட கூட்டணியில போயிட்டீங்க அப்படின்னு சொன்னா திருப்பி ஒரு 3ஓ 4ஓ தலைவர்கள் மறுபடியும் எம்பி ஆகலாம், ஒரு 2ஓ 3ஓ பேர் மறுபடியும் எம்எல்ஏ ஆகலாம். மற்றவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்காது. மற்றவங்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து கட்சியில வந்து ஒரு எம்பி ஆகணும் எம்எல்ஏ ஆகணும்னு ஆசை இருக்கோ அவங்களெல்லாம் நிற்க சீட்டு கிடைக்காது. அந்த இடத்துலலாம் வந்து அதிமுக வாங்கிட்டு போயிடும். பாஜகவுக்கு திருப்பி ஏதாவது தோக்குற தொகுதிகளா கொடுத்து இது பண்ணிடுவாங்க. அந்த கட்சியை வந்து வளர விடாம அப்படியே பார்த்துப்பாங்க.
சரி
அதனால பாஜகல இருக்கிற எந்த தலைவர்களும் ஒரு சிலரை தவிர எந்த தலைவருமே அதிமுக கூட்டணியோ திமுக கூட்டணியோ விரும்பல. பாஜக தலைமையிலான கூட்டணியில தான் விரும்புறாங்க.
சரி, ஓகே. இப்போ நீங்கள் தமிழிசை விஷயத்தை பற்றி சொன்னனால நான் இந்த கேள்வியை உங்ககிட்ட முன் வைக்கிறேன். இப்போ எடப்பாடியாரை பற்றி Annamalai நேற்று இந்த விமர்சனத்தை முன் வச்ச உடனேயே அதிமுகவில் இருக்கக்கூடிய நிறைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாருமே, ஜெயக்குமார்லேருந்து அவர் காமராஜர்,
அதிமுகல எல்லாருமே இன்னைக்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான். முதல் கட்ட தலைவர்கள் ஜெயலலிதா அவர்களோட முடிஞ்சு போயிடுச்சு. இன்னைக்கு இருக்கிற எல்லாருமே இரண்டாம் கட்ட தலைவர்கள்.
சரி, அந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் நிறைய பேர் வந்து Annamalai குறித்து விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க.
அவங்க தானே இந்த ட்ரிகரிங் ஆரம்பிக்கிறாங்க
அவர் இப்படி இப்படியா அப்படியான்னு. ஆனா அந்த அளவுக்கு பதிலடி பாஜக கிட்ட இல்லையே.
சார். அதிமுக பாஜக கூட்டணி பிரிவுக்கு காரணமே இந்த தலைவர்கள் தான். எல்லாரும் வந்து Annamalai Annamalaiன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. முதல் காரணமே ஜெயக்குமார். தன் பையனுக்கு வந்து தென் சென்னை கிடைக்காம போயிடுமோ அப்படின்னு பயந்துட்டு தான் இந்த கூட்டணியை ஒழிச்சு கட்டி ஆகணும் அப்படின்னு ஒத்த காலில் நின்றவர் ஜெயக்குமார். ஜெயக்குமார் வந்து ஒரு பேட்டியை கொடுத்தார். அவர் தோத்துட்டார்ல எம்எல்ஏ எலெக்ஷன்ல.
ஆமா,
முடிச்சோடனே நான்லாம் தோக்குற கேண்டிடேட்டா, இந்த பாஜக கூட கூட்டணி நின்றதுனால தான் எனக்கு யாருமே ஓட்டு போடல அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பேட்டியை கொடுத்தாரு. அப்புறம் அவன் பையனை வந்து நிற்க வச்சாரு தென் சென்னையில், டெபாசிட்டே வாங்கலை. இந்த மாதிரி வந்து பாஜக வந்து வளர்ந்தால் அவங்களுடைய குழந்தைகள் பிள்ளைகளுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து ஃபியூச்சரில் கிடைக்காம போயிடுமோ, நாம குடும்பம் காணாமல் போயிடுமோன்னு பயந்து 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 அதிமுகவில் இருக்கிற இந்த நீங்கள் சொன்ன இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் பாஜக அதிமுக கூட்டணி முறிவிக்கே காரணம். இவங்க பழைய தூக்கி Annamalai மேலே போடுறாங்க. இவங்கெல்லாம் நல்லா ட்ரிகர் பண்ணிட்டு அவர்கிட்ட வாங்கி கட்டிக்கிட்டு அவர் நல்லா தருவாருன்னு தெரியும். நீங்கள் ஒன்று கொடுத்தீங்கன்னா அவர் 4 மடங்கு ரிட்டர்ன் தருவாருன்னு தெரியும். அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் ரிட்டர்ன் அப்படி வரும்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். தெரிஞ்சே இவங்க பேசுகிறாங்கன்னா இந்த கூட்டணி முறிவு காரணமே அவர் தான்.
இல்லை இப்போ அதிமுக பாஜக கூட்டணி முறிஞ்சிருச்சு, முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
ஆனா தொடர்ந்து இந்த சண்டை நடந்துகிட்டே இருக்கு, புகைச்சல் இருந்துகிட்டே இருக்கு. ஏன் அப்ப ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு எதுவும் இருக்கா?
இல்லை, எதுவுமே கிடையாது. அதிமுக தங்களுடைய பிரசன்ஸை காட்டிக்கிறாங்க. நீங்கள் ஸ்டாலினை திட்டுற மாதிரி இல்லை வந்து எதிர்க்கிற மாதிரி ஏதோ வீடியோ போட்டிங்கன்னா 3000 வியூ போகும். Annamalai யை வந்து விமர்சனம் பண்ணி நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா 2 லட்சம் வியூ போகும். ஏன்னா அவரை பிடிச்சவங்களும் பிடிக்காதவங்களும் தமிழ்நாட்டில் ஈக்குவலாக இருக்காங்க, ஈக்குவலாக இருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ வந்து நீங்கள் வந்து உங்களை ப்ரெசன்ஸை காட்டிக்கணும்னா நீங்கள் வந்து எது இன்றைக்கி ஹாட் செல்லிங் பாயிண்ட் தமிழ்நாட்டிலேயே எல்லாரும் வந்து ஆவலாக காத்துட்டு இருக்கிறது என்ன? Annamalai யை புகழ்ந்து பேசுறதை காத்துட்டு இருக்காங்க, Annamalai யை திட்டுறதை காத்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம வந்து அதில் ஒரு ரூட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக அந்த ரூட் எடுக்கிறாங்க. அவ்வளோதான். அவங்களுடைய பிரசன்ஸை காட்டிக்கிறதுக்காக அதிமுக தான் திருப்பி திருப்பி நடுவில் வந்து குறுக்கால முறுக்கால ஓடிக்கிட்டு இருக்கே தவிர பாஜகவுடைய பார்வை அதிமுக பக்கம் கிடையாது. இருக்கியா, ஓ இங்கே தான் இருக்கியா அப்படிங்கிறது அவங்களுடைய பார்வையா இருக்கு.
அவர் ஏதாவது பேசுனா பதிலடி கொடுக்குறாரு Annamalai, அதை தாண்டி ஒன்றும் இல்லை.
பேசுனா பதிலடி. அவரா என்னைக்கு எங்க ட்ரிகர், அவரா என்னைக்கு பேசியிருக்காரு? எங்கேயுமே அவராக வந்து பேசுனதே கிடையாது. ஜெயலலிதா குறித்து வந்தது கூட ஒரு பத்திரிகை வந்து ஒரு கேள்வியா கேட்குறாங்க, அந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்றாரு. அது தவிர்த்திருக்கலாங்கிறது பல பேருடைய கருத்து. அது அது நியாயமாக கூட இருக்கலாம், தவிர்த்து கூட செஞ்சிருக்கலாம். பட் ஆனால் அது கூட அவராக பேசலை. ஆனால் Annamalai வந்து எடப்பாடியை பற்றி பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே எடப்பாடியா போய் கேட்டு லெட்டர் அனுப்பி வாங்குறது தான்.
சரி ஆனந்த், நாளைக்கு அமெரிக்க பயணத்தை மேற்கொள்கிறாரு Annamalai. ஒரு 3 மாச காலம் அங்கே இருக்க போறாரு. இப்போ இணையத்துல எல்லாம் நிறைய கேள்விகள் என்ன முன்வைக்கப்படுதுன்னா, இந்த இடைப்பட்ட காலத்துல தமிழக பாஜகவோட தலைவரா யார் இருக்க போறாரு, இல்ல அங்க இருந்துகிட்டே Annamalai இயக்க போகிறாரா, திரும்பி வரும்போது அவருக்கு இந்த அளவு வரவேற்பு இருக்குமா?
முதல்ல 3 மாச காலம் 3 மாச காலம்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுவே தவறு. அவர் 2 மாசம் தான் போறார். கூடி கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 60-70 நாள் வரும். ஓகேவா? இப்போ மோடி அரசு மூன்றாவது முறை பதவி ஏற்றதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 100 நாள் ஆக போகுது. நாள் ஓடுனது தெரிஞ்சுதா? இப்படிங்கிறதுக்குள்ள போயிடுச்சு.
போயிடுச்சு.
அதே மாதிரி நம்ம அப்படி கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ள அவர் திருப்பி வந்துட போறார். ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாஜக அப்படிங்கிற கட்சி நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அது வந்து ஒரு மாநில தலைவரை நம்பி இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷன் கிடையாது. அந்த ஆர்கனைசேஷனே வந்து ஒரு ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சர் இருக்கு. உங்களுக்கு மாநில தலைவர் இல்லைன்னா கூட அந்த கட்சி ரன் ஆகும்.
ரன் ஆயிட்டு.
மாநில தலைவர் அப்படிங்கிறது ஒரு ஃபேஸ். பாஜகவுக்கு மாநில தலைவருங்கிறது ஒரு ஃபேஸ். டேரிங்கா இருக்காரு, அவர் வந்து நேர்மையா இருக்காரு, இப்படிங்கிற.